ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So சூப்பராக இன்றைக்கி வந்துட்டு பூக்கள், ரெண்டு பூக்கள் வந்து பூத்துருக்கு. பக்கத்துலேயே வந்துட்டு மொட்டுக்களும் வந்து வச்சுருக்குங்க. ஸோ இந்த சம்மர் அப்படின்னாலே இந்த பூவோட பூ வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கிழங்குகள் வந்து வச்சு வளர்த்திட்ருக்கீங்க அப்படின்னா இது வந்துட்டு சூப்பரான சீசன், நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு இன்னும் நீங்கள் கலர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த சீசன் முடிச்சதுக்கப்புறமா இதோட கிழங்குகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த கிழங்குகள் வாங்கி நீங்கள் இப்போது வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சீசனுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல்லான பூக்களை வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஸோ வெயில் காலம் ஆக்சுவலாக ரொம்ப இது கிடையாது. ஸோ அந்த சீசனில் வளரக்கூடிய காய்கறிகள், பூக்கள் நம்ம வந்து வைக்கும்போது நம்மளோட தோட்டம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கான ஈல்டு அப்படிங்கிறதுமே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து பர்டிகுலராக என்ன சீசனில் எது வளரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வைக்கணுங்க. இந்த பக்கம் சங்குப்பூ இருக்கு இல்லையா, இது வந்துட்டு டபுள் பெட்டல், வயலட் கலரில் வரக்கூடியது டபுள் பெட்டலுங்க இது. ஸோ இது வந்து விதை மூலயமா வளர்த்தேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ போன அக்டோபர் நவம்பர் டைமில் அதோட விதைகள் கிடச்சிது, போட்டேன். ஸோ அதில் வந்து ஒரு செடி நம்மக்கிட்ட வந்து அழகாக பூக்கள் வச்சிட்ருக்கு. ஸோ அதில் வளர இன்னொரு செடி, மொத்தமாக 4 விதைகள் வந்து முளைச்சி வந்துச்சு. ஸோ அதில் வந்து ரெண்டாவது செடி இது. ஸோ அதோட பூக்கள் அந்த பக்கம் இருக்குது, காமிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு பூக்கள் நிறைய பூத்து பூத்து காஞ்சிருக்கு. இது அப்படியே விட்டோம் அப்படின்னா இது வந்து விதைகளாக மாறும். ஆனால் இந்த டபுள் பெட்டலை பொறுத்தளவில் அவ்வளோ சீக்கிரம் விதைகள் வந்து வைக்கிறதே கிடையாது. ஸோ இது நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 to 4 மந்த்ஸாக இருக்குது அப்படிங்கும்போது இதுலேருந்து விதைகளே இன்னும் வந்ததில்லை. ஸோ இது வந்து பூ வந்து சின்னதாயிருச்சு, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு பூ பூத்துச்சு அப்படின்னாலே நல்ல ஒரு ரோஸ் மாதிரி இருக்கும் பெருசாக. ஸோ அடுத்ததாக நீங்கள் வந்து ரோஜா செடி வச்சிட்ருக்கீங்க, அது வந்து பூக்களே இல்லை அப்படின்னும் பட்சத்தில் ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வாங்கி வச்சா 3-4 மாதம் ஆச்சு, ஆனால் இதுலேருந்து ஒரு பூ கூட பூத்தது கிடையாது. ஸோ ஃபர்டிலைசரும் நம்ம கொடுத்துருக்கோம், பெருசாக வந்து பூக்கள் வைக்கிறதே கிடையாது. ஸோ இதுக்கு என்ன டிப் சின்ன இது பண்ணலாம் அப்படின்னா, இந்த இலை இருக்கு இல்லையா, ஸோ இந்த இலையை வந்து நம்ம இப்படி வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா பார்த்து பொறுமையாக கீழே வந்து இதாகாத மாதிரி நம்ம வந்து இப்படி வந்து கட் பண்ணி இது பண்ணி எடுத்துட்டோம், உரிச்சு எடுத்து நம்ம மல்லிப்பூலெல்லாம் வந்து இலை உரி விடுவோம்ல, ஸோ அதே மெத்தட் தான். ஸோ இதை எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த கணுக்கள்லேருந்து புது தளிர் வரும் இல்லையா, ஸோ அதிலிருந்து நம்ம வந்து மொட்டுக்கள் வர்றதுக்கு வழி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பூக்கவே இல்லை அப்படின்னா கூட இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஃபர்டிலைசர் கொடுக்கணும். ஃபர்டிலைசர் அப்படின்னா மெயினாக வந்துட்டு அந்த சாணி இருக்கு இல்லையா, ஸோ அது எருவாக கிடச்சதுன்னா எருவாக போடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க.
ஸோ இது வந்து வெட்டி வேர் காஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கீழே இது உள்ளே இருந்து வந்து அந்த பச்சை தளிர் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து இலை வந்து சீக்கிரம் காஞ்சிரும். நம்ம ஒரு 2 நாள் தண்ணி ஊற்றலைனா கூட இலை வந்து காஞ்சிரும். ஆனால் வேர் வந்து அவ்வளோ சீக்கிரம் காயாது. நீங்கள் வந்துட்டு தண்ணி ஊற்ற முடியாது, எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து காயர் பீத் வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இது மேலே வந்து போட்டு விட்டுட்டு போகலாம். ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது ஒரு 2-3 டேஸ் வரைக்குமே அந்த காயர் பீத் வந்து அந்த ஈரத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை ஆகிற பிரச்சனை எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சம்மரில் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது தண்ணி ஊற்றணும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இது கொஞ்சம் ஷேடில் வச்சனால கொஞ்சம் க்ரோத் இருக்க மாதிரி இருக்குன்னு. ஸோ அது வந்துட்டு ஓரளவுக்கு எனக்கு விசிபிளாக தெரியுது. இன்னும் வந்து நல்லாவே தெரியணும் அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்குமே இதை நம்ம நோட்டீஸ் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இல்லைன்னா இந்த சம்மர் இந்த வெயிலை தாங்கி வளரக்கூடிய செடிகளை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக கார்டனிங் வந்து ரொம்ப டஃப் கிடையாது, ரொம்ப ஈஸியான விஷயம் தான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணோம்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கார்டனிங் கொண்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்கையுமே நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம போடுற சின்ன சின்ன வீடியோஸ், அப்டேட்ஸ் அந்த இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துகிட்டே இருக்கும். Thank you.